சக்தியுகத்தின் புனிதமான காலகட்டம். ஒரு அடர்ந்த காடு, இருட்டில் கருந்தி வரும் நகரங்கள், முற்றிலும் அழிந்த கோவில்கள், பயங்கரமான அலறல்கள். ஆனால் அந்த நேரம் முழுவதும் இருளில் மூழ்கியது. காரணம், அரக்கனின் மன்னன் ரத்த சிங்கமுகன். அவன் ஒரு சாகாவரத்தினால் எந்த தேவனாலும் எந்த மனிதனாலும் அழிக்க முடியாதவன். அவனின் ஒரு சப்தத்தால் மலைகள் இடிந்து விழுந்தன. அவன் கண்களால் பார்த்த இடமே எரிந்தது. இவன் கொடுங்கோன்மை எதிர்க்க ஆளே இல்லை. தேவலோகமும் பூமியும் துடித்தன. ரிஷிகள், முனிவர்கள், தேவர்கள் என ஒருவருமே அவனை எதிர்க்க முடியவில்லை. சத்தியுகம் அப்போதைய உலகம் தீவிரமான அச்சத்திற்குள் மூழ்கிறது. தேவர்கள் சிதறினார்கள். தேவேந்திரன் வைகுண்டத்திற்கு ஓடினான். மகாவிஷ்ணுவிடம் முறையிட்டான். மகாவிஷ்ணு, மகாலட்சுமி, தேவேந்திரன் என அனைவரும் கைலாயத்திற்கு சென்றனர். சிவபெருமானிடம் முறையிட்டனர். சிவபெருமான், மகாவிஷ்ணு, பார்வதி அம்மா, மகாலட்சுமி அனைவரும் ஒன்றாக இணைந்தனர். ஒரு அதீத சக்தி உருவாக்கினார்கள். தீயை விழுங்கும் பார்வை, யுகங்களை முழுக்கும் ஆற்றல், அரக்கர்களை நடுநடுங்க வைத்த பன்றி முகம். அவள்தான் வராஹி அம்மன். அவளது கண்கள் தீயாக எரிந்தன. அவளது கைகளில் ஆயுதங்கள் ஒளிர்ந்தன. அவளது முகம் பன்றி போல் இருந்தது. ஆனால் பார்வை யுகங்களை உலுக்கியது. அவள் உருமாற்றத்துடன் பறந்தாள். மூன்று உலகத்தையும் பாதுகாக்க வந்தாள். நான் வராகி. அவளது சத்தம் கேட்டவுடன் பூமி நடுங்கியது. தேவர்கள் போற்றினார்கள். ரத்த சிங்கமுகன் தன் அரண்மனையில் இருந்தான். அவளது சக்தியை உணர்ந்தான். யார் இந்த பெண் எனக்கு எதிராக வருகிறாள் என வினவினான். அவன் ஆயிரம் ராட்சசர்களை அனுப்பினான். அவள் ஒரு கர்முகத்தால் அனைவரையும் அழித்தாள். அவன் மாயை திரட்டினான். அவன் இருட்டினால் சூழ்ந்தான். வராகியின் மூன்றாவது கண் ஒளிர்ந்தது. அந்த இருள் அழிந்தது. இரத்த சிங்கமுகன் பத்து ஆயுதங்களால் தாக்கினான். வராகி அன்னை அவற்றை ஒரு திரிசூலத்தால் முறித்தாள். அவன் வாளால் மண்ணை உலுக்கினான். அவள் கையில் இருந்த சக்தியால் அவனை வானத்தில் தூக்கி எறிந்தாள். அவன் பிரம்மாஸ்திரத்தை பிரயோகிக்க முயன்றான். வராகியின் பன்றி முகத்துடன் அதை விழுங்கினாள். அவன் பயந்து நடுங்கினான். அவள் அவனை தனது சக்தியால் அழித்தாள். இரத்த சிங்கமுகன் வீழ்ந்தவுடன் சூரியன் ஒளிர்ந்தான். மழை பொழிய ஆரம்பித்தது. பூமி புத்துயிர் பெற்றது. தேவர்கள் போற்றினார்கள்.
சக்தியின் உச்சம். வராஹி அம்மன் வாழ்க, வராஹி அம்மன் வாழ்க, வராஹி அம்மன் வாழ்க. இதன் மூலம் ஒரு மாபெரும் யுகமாற்றம் நிகழ்ந்தது. இது வெறும் யுத்தமா அல்லது சக்தியின் சிகரமா? இனி இந்த யுகம் வராகின் ஆதிக்கம் தொடரும். அடுத்த பாகம். வணக்கம்.